Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று மாலை வளர்பிறை பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. நம் வராகி அம்மனுக்கு இந்த 5 பொருட்களை வைத்து நீங்கள் வழிபாடு செய்தால் கேட்ட வரம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வளர்பிறையில் செய்யக்கூடிய எந்த வழிபாடாக இருந்தாலும் அது நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். அந்த வரிசையில் இன்று வளர்பிறை பஞ்சமி திதி மாலை 6:18 மணியிலிருந்து நாளை மாலை 7:28 மணி வரை பஞ்சமி திதி இருக்குது. இது வராகி அன்னைக்கு மிக மிக உகந்த நாள். அவங்கள வழிபாடு செய்வதற்கு பஞ்சமி திதி. உங்களுடைய வீட்டில் வராகி தேவியை நினைத்து இந்த ஒரு தீபம் ஏற்றி வைத்து உங்கள் பூஜை அறையில் இந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. வாழ்வில் நம்ப முடியாத நிறைய அதிசயங்கள் நடக்கும். நீங்கள் கேட்ட வரங்களை வாரி வழங்குவதில் வராகி அன்னைக்கு ஈடு இணையான சக்தி இந்த உலகத்தில் வேறு எதுவும் வேறு எங்குமே கிடையாது என்றே சொல்லலாம். சரி வாங்க, நாம் பதிவுக்குள் போலாம். வராகி தேவி வழிபாட்டை பொறுத்தவரை சுத்தம் என்பது மிக மிக அவசியம். நம் மனமும் சுத்தமாக இருக்கணும், மனதும் நம்மை சுற்றியும் சுத்தமாக இருக்கணும், நம் வீடும் சுத்தமாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடமும் சரி, நம்மளுடைய பூஜை அறை, நம் மனம் எல்லாமே சுத்தமாக இருக்கணும் நம் தேவியை வழிபாடு செய்வதற்கு. பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து உங்ககிட்ட வராகி அம்மனின் திருவுருவம் படம் இருந்தால் அந்த படத்தை நல்லா சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்துவிட்டு அம்மாவுக்கு விருப்பமான சிவப்பு நிற மலர்களால் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும், அலங்காரம் செய்ய வேண்டும். முக்கியமாக அரளி கிடைத்தால், சிவப்பு நிற அரளி கிடைத்தால் மிகவும் நல்லது. சிவப்பு நிற ரோஜா, அப்படி இல்லை என்றால் ஒரு செம்பருத்தி பூ கிடைத்தாலும் மிக சிறப்பானது தான். வராகி தேவியின் திருவுருவ படத்திற்கு நீங்கள் மலர்களால் அலங்காரம் செஞ்சிருங்க உங்கள் வீட்டு பூஜை அறையில். இந்த பூஜைக்கு மிக மிக அவசியமான இந்த 5 பொருட்கள், இந்த 5 பொருட்கள் நிச்சயமாக வேண்டும். இந்த 5 பொருட்களுமே நம் வாராகி தேவிக்கு மிக விருப்பமானவை. இந்த 5 பொருட்களை வைத்து தான் இன்று வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் பூஜை செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்கும் வரங்களை அம்மா தருவாங்க.
இந்த 5 பொருட்கள் வேப்ப இலை, துளசி இலை, வில்வ இலை, மருதாணி இலை, வெட்டிவேர். இந்த 5 பொருட்களையும் ஒரு தாம்பால தட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 5 இலைகளையும் வராகி அம்மனுக்கு மிகவும் விருப்பமான பொருட்கள். இந்த 5 பொருட்களுமே வராகி Amman மனம் குளிர்ந்து உங்கள் வீடு தேடி வருவதற்கு இந்த 5 பொருட்களுமே போதும். பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து அம்மாவை மனதார நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க 27 முறை. நிச்சயமாக நீங்கள் அம்மாவை வழிபாடு செய்யும்போது இந்த 5 பொருட்களால் இன்று வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி செய்யும்போது அம்மா நீங்கள் கேட்கும் வரங்களை கொடுப்பாங்க. இதோ மந்திரம்: ஓம் நமோ பகவதி ரீம் கிரீம் ஜம் க்ளலம் மகா வராகமுகி தாயே நமோ நமக. இந்த மந்திரத்தை 27 முறை வராகியம்மன் முன் நீங்கள் உச்சரிக்க வேண்டும். அந்த 5 பொருட்களால் நீங்கள் அம்மாவை அர்ச்சனை செய்ய வேண்டும். அம்மாவோட படம் உங்கள்கிட்ட இல்லைன்னா மஞ்சளில் பிடிச்சி நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் முன்பு இந்த 5 பொருட்களால் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். முக்கியமாக இன்று வளர்பிறை பஞ்சமினால மாலை நேரத்தில் ஒரு நிவேதனம் நிச்சயமாக நீங்கள் வைக்க வேண்டும் அம்மாவுக்காக. ஒரு 10 நிமிடம் பூஜை அறையிலேயே அமர்ந்து மனதார வராகி தேவியை நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை அனைத்தும் அம்மாளிடம் சொல்லி எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வேணும் அப்படின்ட்டு அம்மா கிட்ட கேளுங்க. நிச்சயமாக அம்மா அதுக்கு விடை சொல்வாங்க. கூடிய சீக்கிரமாக பிரச்சனைக்கு தீர்வு விரைவில் கிடைக்கும். கண்டிப்பாக 10 நிமிடம் நீங்கள் வேண்டுங்க. மிகச் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கையோட வராகி தேவியின் பாதங்களை பற்றி கொண்டவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. நீங்கள் வராகி தேவியை இன்று மாலையில் வழிபடுவது மிகச் சிறப்பானது. ஏன்னா நமக்கு 6:18க்கு மேலேயே ஆரம்பிச்சிருது. அதனால தாராளமாக இன்று மாலை நீங்கள் அம்மா வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளை காலையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க பிரம்மமுகூர்த்த நேரத்தில். அதுவும் நல்ல நேரம்தான். அம்மாவை இந்த வளர்பிறை பஞ்சமி மிகச் சிறப்பானது. அம்மாவுக்கு உரிதான நாள் இந்த பஞ்சமி தினம். நெய்வேத்தியம் வச்சு தீபதூப ஆராதனை காமிச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த 5 பொருட்களை கொண்டு அம்மா உங்கள் வீடு தேடி வருவாங்க. இத்துடன் பதிவு முடிவடைகிறது.